வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம skeleton soldier fail to protect the dungeon மான்ஹுவாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ஸ்கெல்லி இருக்கும்ல, அது அந்த லெனா கூட சேர்ந்து ரூண்டு வாட் ஆஃப் ஸ்பைடருக்கு போயிருக்கும். எதுக்காக அப்படின்னா, அது இருக்கிற டஞ்சன்ல அந்த டஞ்சனே நம்ம ஸ்கெல்லியை டிவோர் பண்ண ட்ரை பண்ணும். அதே மாதிரி அந்த இடத்துக்கு ப்ளூ லைன் நைட் ஆர்டர் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்களும் வந்துருவானுங்க. சோ இங்க இருந்து ஆபத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருந்து கிளம்பி போவாங்க. இப்ப இங்க போறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் அவங்க இப்லாம்ல வாங்கலாம்னு நினைப்பாங்க. ஆனா யாருமே கொடுக்க மாட்டாங்க. அப்ப ஒரே ஒரு பிளாக் ஸ்மித் மட்டும் இவங்களுக்கு ஃபயர் ஆஃப் கிராஸ் பேர்னு சொல்லப்படுற எப்பயுமே எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு ஃபயரை கொடுப்பான். இந்த ஃபயர் யூஸ் பண்றதுக்கான கன்னையும் அதோட ஒரு ஃபயர் ரெசிஸ்டன்ட் பவுடரையும் கொடுப்பான். இதை வாங்கிக்கிட்டு நம்ம ஸ்கெல்லியும் லெனாவும் அந்த இடத்துக்கு போய் அந்த ஸ்பைடர் கேவுக்கு போய் இதை யூஸ் பண்ணி அந்த மொத்த இடத்தையும் எரிச்சிருவாங்க. ஆனா நம்ம லெனாவும் சரி நம்ம ஸ்கெல்லியும் சரி அங்கேயே இறந்து போயிருவாங்க. அந்த ஃபயர் ரெசிஸ்டன்ட் பவுடர் இருந்தும் கூட அவங்க இறந்து போயிருவாங்க. இப்ப நம்ம ஸ்கெல்லிக்கு புரிஞ்சு போயிடும், இவன் தான் ஏதோ தப்பு பண்றான் அப்படின்னு. மறுபடியும் அவனை அடிச்சு அவன்கிட்ட இருந்து கேட்கும் போது அவன் இவங்களையே சாக்ரிஃபைஸா கொடுக்க ட்ரை பண்ணியிருக்கான். அப்படி கொடுத்து அந்த இடத்த அழிக்கணும்னு நினைச்சிருக்கான். இப்ப நம்ம ஸ்கெல்லி இந்த ஃபயரை கரெக்டா யூஸ் பண்ணி அந்த குயின் ஸ்பைடரையும் சரி அங்க இருக்கிற ஆளுங்களையும் சரி எல்லாரையுமே கொன்றும். நம்ம ரூபியாவுக்காக அந்த கேப்டனையும் பழி வாங்கிரும். இப்ப இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப நம்ம ஸ்கெல்லி எல்லாம் முடிச்ச உடனே அந்த ஒரு பெரிய பேக்கை மட்டும் எடுத்துக்கிட்டு வெளில வரும். இப்ப வெளில வந்த உடனே நம்ம லெனா கேட்பா, நீங்க எதுக்கு என்னைய விட்டுட்டு போனீங்க? நீங்க உங்களுக்கு என் மேல நம்பிக்கையே இல்லையா என்ன? நீங்க என்ன விட்டுட்டு எப்படி உள்ள போலாம் அப்படின்னு. நம்ம ஸ்கெல்லி உடனே அது கையில வச்சிருக்க அந்த பேக் எடுத்து லெனா கிட்ட கொடுக்கும். நம்ம லெனா உடனே கேட்பா, என்ன இந்த பேக்கை மட்டும் பார்த்துட்டா நான் அப்படியே மனசு மாறிடுவேன் நினைச்சீங்களா? இதுல லூட் இருக்கும் அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லி ஓபன் பண்ணி பாப்பா. பார்த்தா அது ஃபுல்லா தங்க காசா இருக்கும். அதை பார்த்த உடனே சிரிச்சு, சரி சரி எல்லாம் இருக்கட்டும், நீங்க போனதை நான் மன்னிச்சிடறேன் அப்படின்னு சொல்லுவா. இருந்தாலும் நீங்க இந்த மாதிரி என்னை தனியா விட்டுட்டு போறது சரி கிடையாது. ஏன்னா நான் ஒண்ணு உங்களுக்கு ஒரு டெட் வெயிட்டா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் உங்க கூட சேர்ந்து சண்டை போடணும்னு ஆசைப்படுறேன், நானும் ஸ்ட்ராங்கா மாறணும்னு ஆசைப்படுறேன். அதனால என்ன அடுத்த தடவை விட்டுட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லுவா. இப்ப நம்ம ஸ்கெல்லியும் ஓகேன்னு சொன்னதும் இப்ப அடுத்து இவங்க எங்க போக போறாங்கன்றது இவங்களுக்கே தெரியாது. நம்ம ஸ்கெல்லிக்கே ஐடியா இருக்காது. ஏன்னா அடுத்து எங்க போய் என்ன பண்ண போறோம்னு அதுக்கு தெரியல. இப்போ உடனே லெனாவும் சரி வாங்க எங்க கில்டோட ரீஜனல் ஆபீஸ்க்கு நான் உங்களை கூட்டிட்டு போறேன்னு சொல்லி பக்கத்துல இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போவா. அங்க போய் பார்த்தா அந்த இடத்துல நிறைய சின்ன சின்ன குழந்தைங்களா இருப்பாங்க. எல்லாருமே அங்க விளையாடுவாங்க. இதுதான் உங்க ரீஜனல் ஆபீஸா அப்படின்னு நம்ம ஸ்கெல்லி கேட்கும் போது ஆமான்னு சொல்லுவா. இப்ப டக்குன்னு பார்த்தா அந்த குழந்தைங்க எல்லாம் நம்ம லெனா வந்ததை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க. ஆக்சுவலா இது ஒரு ஆர்ஃபனேஜ். இப்ப இந்த ஆர்ஃபனேஜோட டைரக்டர் அந்த இடத்துக்கு நம்ம லெனாவை பாக்குறதுக்காக வந்துருவாரு. இப்ப இவங்க எல்லாரும் இவங்களோட ரூம்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே அவரும் கேட்பாரு, ஆமா இவர் யார் லெனா அப்படின்னு. உடனே நம்ம லெனா தான் சொல்லுவா, இவரு எனக்கு நிறைய விதத்துல ஹெல்ப் பண்ணிருக்காரு, இவரு எனக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவர் அப்படின்னு. இப்ப இந்த டைரக்டரும் நம்ம ஸ்கெல்லி கிட்ட போய் தன்னோட பேரு லைம் அப்படின்னு, தான் தான் இந்த ஆர்ஃபனேஜை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம ஸ்கெல்லி பெருசா ஒண்ணுமே பேசாது. இப்ப நம்ம ஸ்கெல்லியை பார்த்து நீங்க உங்க ஆர்மரை கழட்டிட்டு நார்மலாவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம ஸ்கெல்லி வேணா, இல்ல நான் இந்த ஆர்மரை போட்டுக்கிட்டே இருக்கேன்னு சொல்லும்.
நீங்க அதெல்லாம் பிரச்சனை இல்ல, நீங்க உங்களை மறைக்கணும்னு அவசியம் கிடையாது, நீங்க அப்படி இருக்கிறத பார்த்து நான் எதுவும் தப்பா நினைச்சுக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம ஸ்கெல்லியை பார்த்து அவர் சொல்லும் போது நம்ம ஸ்கெல்லிக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க நம்ம ஸ்கெல்லி கேட்கும் போது கரெக்டா ஒரு குட்டி பொண்ணு கத்துறது உங்களுக்கு கேட்கும். உடனே இவங்களும் வெளில போய் பார்ப்பாங்க. அங்க போய் பார்த்தா ஒரு குட்டி பொண்ணை ஒரு 3 பேர் சேர்ந்து இழுத்துட்டு போகணும்னு நினைப்பானுங்க. ஆக்சுவலா இவங்க 3 பேர் தான் இந்த குட்டி பொண்ணை பாத்துக்கிட்டு இருந்திருக்கானுங்க போல. இந்த பொண்ணு அவங்க கிட்ட இருந்து ஓடி வந்துருச்சு போல, அதனாலதான் திரும்பி இழுத்துட்டு போக ட்ரை பண்ணுவானுங்க போல. இப்ப இதை பார்த்ததும் இந்த டேரக்டர் இங்க வந்து கேட்பாரு, நான் தான் இந்த ஆர்ஃபனேஜோட டேரக்டர், அந்த பொண்ணை நீங்க விட்டுறீங்களா? அந்த பொண்ணு என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் நீங்க அப்படி இழுக்கிறது சரி கிடையாது அப்படின்னு சொல்லுவாரு. இப்போ உடனே இவனுங்க சொல்லுவானுங்க, நாங்க பக்கத்து டவுன்ல ஒரு ஆர்ஃபனேஜ் வச்சு நடத்துறோம், இந்த பொண்ணு அங்கதான் இருந்துச்சு, இப்ப ஒரு கவுண்ட் தான் எங்க ஆர்ஃபனேஜுக்கு தேவையான ஃபண்ட்ஸ் எல்லாத்தையும் தராரு, அவருக்கு இந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த காரணத்தினால அவரு இந்த பொண்ணை டாட்டரா எடுத்துக்கிறேன் அடாப்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இந்த பொண்ணை கூட்டிட்டு போனாரு. ஆனா அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு இந்த பக்கி இருக்கே இது அவரோட இடத்துல இருந்து ஓடி வந்துருச்சு அப்படின்னு. இது எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை, அதனாலதான் இந்த பொண்ணை திருப்பி கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கோம் அப்படின்னு அவனுங்க சொல்லுவானுங்க. இப்போ உடனே அந்த டைரக்டர் சொல்லுவாரு, அடாப்ட் பண்ணிருக்காங்க இல்ல, ஆனா அவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த பொண்ணை அபியூஸ் பண்றாங்களே, இதுல இருந்து இந்த பொண்ணு ஓடி வந்ததுக்கு இந்த பொண்ணோட தப்பு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்ட உடனே அங்க இருக்கிற ஒரு அம்மா, இங்க பாரு மிஸ்டர், அந்த பத்தி எல்லாம் எங்களுக்கு கவலையே இல்ல, இந்த பொண்ணை எப்படி வளர்க்குறாங்க, இந்த பொண்ணை ஸ்லேவ் மாதிரி நடத்துறாங்களா, அதை பத்தி எல்லாம் எங்களுக்கு கவலை இல்ல, நாங்க இங்க பிசினஸ் தான் பேசுறோம், நீ ஒருவேளை இதுக்கும் உனக்கு சம்மந்தம் இல்லைன்னா இதுல இருந்து விலகி இருக்கிறது தான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவான். ஆனா அந்த டைரக்டர் விட்டு கொடுக்க மாட்டாரு. அந்த பொண்ணு இப்ப என்னோட ஆர்ஃபனேஜ சேர்ந்தது, நான் அந்த பொண்ணை கண்டிப்பா பாத்துக்கிருவேன் அப்படின்னு சொல்லுவாரு. ஓ அப்படியா, அப்ப நம்ம ரெண்டு பேரும் ஏன் பார்ட்னர்ஷிப் போட்டுக்க கூடாது, நம்ம ரெண்டு பேருமே ஆர்ஃபனேஜ் தான் நடத்துறோம், அதனால இந்த குழந்தைங்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிருவோம், நல்ல விலைக்கு நிறைய பேர்ட்ட வித்துடலாம் அப்படின்னு சொல்லுங்க. ஆனா இந்த டைரக்டர் அது முடியாதுன்னு சொல்லிடுவாரு. ஏன்னா கொழுத்து போன பணக்கார பண்ணிங்களுக்காக பொம்மைகளா விற்கிறதுக்காக ஒண்ணும் இந்த குழந்தைங்க எல்லாரையும் நான் வளர்க்கல, இந்த ஆர்ஃபனேஜையும் நான் நடத்தல அப்படின்னு அவர் சொல்லிடுவாரு. இது கேட்ட உடனே அதுங்களுக்கு கோவம் வந்து உடனே இவங்க 3 பேர், இவங்க 2 பேரும் நம்ம டைரக்டரை அட்டாக் பண்றதுக்காக வருவாங்க. இப்ப நம்ம ஸ்கெல்லியும் கேட்கும், நம்ம போய் டைரக்டருக்கு ஹெல்ப் பண்ண வேணாமா அப்படின்னு. அப்ப லெனா சொல்லுவா, ச ச டைரக்டருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண தேவையில்ல, ஹெல்ப் பண்ண வேண்டியது அவனுங்களுக்கு தான் அப்படின்னு. இப்ப அவங்க 2 பேரும் வந்து இந்த டைரக்டர் அப்படியே பாதி பாதியா வெட்டிடுவானுங்க. டக்குன்னு பார்த்தா அவனுங்க எல்லாரையும் ஒரு ஸ்லைம் மாதிரி வந்து ஒரு ஃப்ளூயிட் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஆக்சுவலா இந்த டைரக்டர் ஒரு மனுஷனே கிடையாது. இப்போ உடனே இந்த டைரக்டர் சொல்லுவாரு, நான் எப்பயுமே யோசிச்சிருக்கேன், மனுஷங்க எல்லாருமே குழந்தைகளா இருக்கும்போது உண்மையிலேயே அவங்கள விட பியூரான ஆளுங்க கிடையவே கிடையாது. ஆனா அவங்க எல்லாரும் வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்குள்ள அவ்வளவு நஞ்சு இருக்கு, அவங்களுக்குள்ள பொறாம, பேராசை, இந்த மாதிரி நெகட்டிவான நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் ஏன் வந்துச்சு அப்படின்னு என்னால சுத்தமா புரிஞ்சுக்கவே முடியல அப்படின்னு சொல்லுவாரு. இதை பார்த்ததும் அந்த அம்மாவும் தப்பிச்சு போலாம்னு நினைக்கும். ஆனா அங்க இருந்து ஜம்ப் பண்ணி வந்து இவர் அந்த அம்மாவையும் அந்த ஸ்லைம்ல புடிச்சு மொத்தமா அந்த அம்மாவையும் கரைச்சிருவாரு. 3 பேருக்கும் எலும்பு கூட தெரியாத அளவுக்கு மொத்தமா கரைச்சிருப்பாரு. இப்ப மறுபடியும் நம்ம ஸ்கெல்லியை பார்த்து சொல்லுவாரு, நான் என்னை மறுபடியும் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன், என்னோட பேரு ஸ்லைம், நான் தான் இந்த டிஎன்டி கில்டோட சவுத் ஈஸ்ட் ஆபீஸோட டைரக்டர் அப்படின்னு. இப்போ உடனே நம்ம ஸ்கெல்லியும் கேட்பான், ஆமா டைரக்டர் நீங்க எக்ஸாக்டா என்ன அப்படின்னு. அப்போ உடனே அந்த டைரக்டர் சொல்லுவாரு, நான் ஒரு சேஞ்ச்லிங், நான் ஒரு ஸ்லைம், நீங்க எப்படி இந்த ஹியூமன் வேர்ல்ட்ல இருக்கீங்களோ அதே மாதிரி தான் நானும் ஹியூமன் வேர்ல்ட்ல இருக்கேன் அப்படின்னு.
ஆக்சுவலா இந்த மாதிரி ஒரு சில ஸ்லைம்ஸ்க்கு மட்டும் தான் இன்டெலிஜென்ஸ் இருக்கும், அதுங்களால தானாவே யோசிக்க முடியும். ஆனா அந்த மாதிரி ஒண்ண நம்ம ஸ்கெல்லி இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்ல, இப்பதான் பாக்குது. அப்போ உடனே நம்ம ஸ்கெல்லியும் கேட்கும், நீங்க அவங்க எல்லாரையும் கொன்னுட்டீங்களே, அவங்க ஏதோ ஆர்ஃபனேஜ வச்சு நடத்துறேன்னு சொன்னாங்க, அதுக்கு கூட நோபல் ஃபண்ட் பண்றேன்னு சொன்னாங்களே, இப்போ ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடாதா, அதை எப்படி சமாளிப்பீங்கன்னு கேட்கும்போது, ஒரு மனுஷங்களோட கில்டுல நான் ஒன்னும் காரணமே இல்லாம வந்து சேரல, அந்த மாதிரியான பிரச்சனைகளை கூட சமாளிக்க முடியாம இல்ல, அது எல்லாத்தையும் ஈஸியா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்ப இன்னொரு பக்கம் இவங்க எல்லாரையும் திருப்பி ரூமுக்கு கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் நம்ம ஸ்கெல்லி உடனே கேட்கும், ஒரு ஸ்லைம் இந்த ஒரு ஹியூமன் ஆர்ஃபனேஜை எதுக்காக நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. இப்போ உடனே இவர் சொல்லுவாரு, எங்களை மாதிரியான ஸ்லைம்ஸ்க்கு செக்ஸ்னு ஒண்ணு கிடையாது, அதாவது நாங்க ஆனா பொண்ணா அப்படின்றதெல்லாம் எதுவும் கிடையாது, எங்களுக்குன்னு பேரண்ட்ஸும் யாரும் கிடையாது, எங்களை மாதிரி இல்லாம மனுஷங்க எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து ரொம்ப வித்தியாசமா மாறுறீங்க, எல்லாருமே டிஸ்டிங்டா இருக்கீங்க, ஒவ்வொருத்தரும் யூனிக்கா இருக்கீங்க. ஒரு சில பேர் சொல்லுவாங்க எங்களை மாதிரி ஸ்லைம்ஸால எந்த உருவத்தை வேணாலும் எடுக்க முடியும் அப்படின்னு. ஆனா நாங்க எடுக்கிறது எல்லாமே வெறும் உருவங்கள் மட்டும்தான், எங்களால அந்த ஷேப்பை மட்டும்தான் உருவாக்க முடியுமே தவிர உள்ள ஒண்ணுமே இருக்காது. நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா சொல்ல போனா எந்த உருவத்தையுமே நாங்க உருப்படியா எடுக்கவே மாட்டோம், எங்க யாருக்குமே எதுவுமே கிடையாது. நீங்க வேணாலும் சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்ச ஃபார்ம் எதுனாலும் நான் எடுக்க தயாரா தான் இருக்கேன். உங்களுக்கு ஒரு ஸ்கெலிட்டன் மாதிரி மாறணுமா, நான் வேணா மாறி காட்டட்டுமா அப்படின்னு அந்த டேரக்டர் கேட்கும்போது, இல்ல இல்ல அதெல்லாம் இருக்கட்டும், ஆமா நான் ஒரு ஸ்கெலிட்டன்ன்றதை நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க அப்படின்னு. அப்ப நம்ம லெனா தான் சொல்லும், ஏன்னா அவர் ஒரு அப்ரைசர் அப்படின்னு. ஆக்சுவலா இது ஸ்லைம்ஸ்கே இருக்கிற ஒரு ஸ்பெஷலான ஸ்கில், இவங்களால எதை வேணாலும் அப்ரைஸ் பண்ண முடியும், அதோட ப்ராப்பர்ட்டிஸை தெரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி மனுஷங்களா இல்ல ஒரு மான்ஸ்டரா அப்படின்றத இவங்களால பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட முடியும். இப்ப இந்த டேரக்டர் சொல்லுவாரு, நீங்க லெனாவுக்கு நிறைய விஷயத்துல ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, அந்த காரணத்தினால உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த அப்ரைஸ் பண்ணணும்னு தோணுச்சுன்னா நீங்க தாராளமா என்கிட்ட அதை கொடுக்கலாம், நான் உங்களுக்கு அதை நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லுவாரு. இப்போ உடனே நம்ம ஸ்கெல்லியும் தாங்கிட்ட எந்த ஐட்டம் அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு டக்குன்னு அந்த ஸ்பைடர் கிட்ட இருந்து ரெட் ஜேட் ஒன்னு எடுத்துச்சுல, அந்த குயின் ஸ்பைடர் செத்ததுக்கு அப்புறம் வந்தது, அந்த ரெட் ஜேடை எடுத்து கொடுத்து இதை அப்ரைஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லும். இப்ப இவரும் இதை அப்ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. இப்பதான் நம்ம ஸ்கெல்லிக்கு புரிய வரும், லெனா ஏன் ஆரம்பத்துல தன்னை பார்க்கும்போது பயப்படவே இல்லை அப்படின்னு. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு மான்ஸ்டர், அது ஒரு ஸ்லைம் மான்ஸ்டர், அவங்க ஆர்ஃபனேஜ்க்கு டைரக்டரா இருக்கும்போது என்ன மாதிரி பேசுற ஸ்கெலிட்டனை பார்த்து அவ கண்டிப்பா பயப்பட மாட்டா, அதனாலதான் அவ பயப்படாம தைரியமா பேசினா அப்படின்னு. இப்ப இந்த டேரக்டர் இதை அப்ரைஸ் பண்ணி முடிச்ச உடனே இது உண்மையிலே ஒரு வேல்யூபிளான ஐட்டம்னு சொல்லிடுவாரு. நம்ம ஸ்கெல்லிக்கும் சிஸ்டம்ல இருந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்துரும். இது ஆக்சுவலா கிளாஸ் சேஞ்ச் பண்றதுக்கான ஒரு ஐட்டம். இதை வச்சு நம்ம ஸ்கெல்லியால எவல்யூஷன் ஆயிக்க முடியும். இந்த மாதிரியான ஒரு ஐட்டம் தான் இப்ப இந்த ஸ்கெல்லி எடுத்திருக்கு. இப்ப டக்குனு நம்ம ஸ்கெல்லிக்கு அந்த இன்ஹெரிட்டன்ஸ்னு ஒண்ணு இருக்கும்ல, அதாவது அந்த அசம்பிளேஷன் ரேட், அது 90% இருந்து 88% மாறிடும். நார்மலா நம்ம ஸ்கெல்லி செத்துச்சுன்னா இது இன்க்ரீஸ் ஆகும். ஆனா இப்ப நம்ம ஸ்கெல்லிக்கு இது டிக்ரீஸ் ஆகும். இது டிக்ரீஸ் ஆனது உடனே நம்ம ஸ்கெல்லிக்கு ஒரு மாதிரி தலை சுத்த ஆரம்பிச்சிடும். அப்ப அந்த டேரக்டர் உங்களுக்கு என்னாச்சுன்னு கேட்கும்போது, இல்ல எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல அப்படின்னு நம்ம ஸ்கெல்லி சொல்லிடும். இப்ப உங்களுக்கு வேற ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்கும்போது உங்ககிட்ட ஏதாவது ஒரு ஸ்பேர் ஸ்பாட் இருக்குமான்னு கேட்கும்.
ஸ்பேர் ஸ்வாட் தானே, நம்ம வில்லேஜ்ல இருக்கிற பிளாக் ஸ்மித் கிட்ட தான் போகணும், அங்க உங்களோட ஆர்மரை ரிப்பேர் பண்ணிடலாம், நீங்க கொடுங்க, நான் வேணா வில்லேஜ்க்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும். ஆனா நீங்க இவ்வளவு ஹெல்ப் பண்ணிட்டீங்களே, நான் மறுபடியும் மறுபடியும் உங்களை தொந்தரவு பண்ற மாதிரி இருக்கேன் நம்ம ஸ்கெல்லி கேட்கும் போது, ச்சே நீங்க லெனாவுக்கு நிறைய விஷயத்துல ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, அப்படி இருக்கிறப்ப இந்த விஷயத்த கூட நான் பண்ண மாட்டேனா, நான் உங்களுக்காக ஒரு ரூம் ப்ரிப்பேர் பண்ணி தரேன், நீங்க இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் வில்லேஜ்க்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லும். இப்ப அன்னைக்கு நைட்டு நம்ம ஸ்கெல்லி இந்த ரெட் ஜேடை வச்சு யோசிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த கிளாஸ் சேஞ்ச்னா என்னன்றது அதுக்கு புரியாது. தன்னோட கிளாஸை எப்படி மாத்த முடியும், இது மூலமா தன்னால ஸ்ட்ராங்கரா மாற முடியுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும். தனக்கு இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னு யோசிக்கும். இப்ப இந்த நேரத்துல நம்ம லெனா நம்ம ஸ்கெல்லியை பாக்குறதுக்காக வந்திருப்பா. நீங்க ஏதோ ஸ்டார்ஸை பாக்குறீங்களான்னு கேப்பா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் ஒரு விஷயத்த பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆமா உன் கூட ஒரு பொண்ணு இருந்துச்சு, அது உன்னோட தங்கச்சி தானே, அந்த தங்கச்சி கூட நீ இல்லையான்னு கேட்கும்போது, இல்ல இல்ல அந்த பொண்ணு தூங்கிட்டா, அதுவும் இல்லாம எப்படி இருந்தாலும் நான் அவளை பிரிஞ்சு திரும்பி போக தான் போறேன், அதனால ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் ஒரு நாள் அவ கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவா. இப்ப நம்ம ஸ்கெல்லியை பார்த்து திரும்பி அந்த பெண்டன்ட்டை கொடுப்பா. ஏற்கனவே இதே விஷயத்த போன லைஃப்ல கொடுத்தால அதையே திருப்பி கொடுப்பா. இந்த லைஃப்ல அவ இப்பதான் கொடுக்குறா. இப்ப இந்த லெனாவும் சொல்லுவா, தனக்கு ஞாபகம் இல்லையா, ஆனா தன்னோட சின்ன வயசுல இந்த ஆர்ஃபனேஜ்க்கு வந்ததுல இருந்து இந்த ஒரு பெண்டன்ட் தன்னோட கழுத்துல தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவா. சரி இது எதுக்காக ஏன்ட்ட கொடுக்குற நம்ம ஸ்கெல்லி கேட்கும் போது, ஒரு நாள் நான் ஒருவேளை இந்த ரீஜனல் ஆபீஸோட டைரக்டரா மாறிட்டேன் அப்படின்னா, அப்ப உங்களோட வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னா, அப்ப நீங்க என் கூட சேர்ந்து இங்கே வாழ்வீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பா. இப்ப அடுத்த நாள் வந்ததும் நம்ம ஸ்கெல்லியோட ஆர்மர் ஃபுல்லாவே ரிப்பேர் ஆயிருக்கும். அப்ப நம்ம டேரக்டர் வந்து கேட்பாரு, ஏன்னா ஓகே தானா அப்படின்னு. நம்ம ஸ்கெல்லியோட ஆர்மரை ஃபுல்லா இவர் தான் ரிப்பேர் பண்ணிருப்பாரு. அந்த பிளாக் ஸ்மித்க்கு இவர் தான் நிறைய ஹெல்ப் பண்ணிருப்பாரு. அதே மாதிரி ஒரு ஸ்வாடையும் கொண்டு வந்து கொடுப்பாரு. நம்ம ஸ்கெல்லிக்கு ரெண்டுமே பிடிச்சிருக்கும். இப்ப இந்த இடத்துக்கு நம்ம லெனாவும் வரும். நம்ம லெனா உடனே ஸ்கெல்லியை பார்த்ததும் டக்குன்னு திரும்பிக்கிடுவா. அவ ஒரு மாதிரி வெக்கப்பட ஆரம்பிச்சிருவா. அப்ப அந்த டேரக்டரும் கேட்பாரு, நீங்க அடுத்து எங்க போக போறீங்கன்னு. நம்ம ஸ்கெல்லிக்கு அந்த மாதிரி எந்த ஐடியாவும் இல்லாத காரணத்தினால நீங்க ஏன் டிஎன்டி கில்ல சேர்ந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேரக்டர் கேட்பாரு. ஏன் அப்படின்னா இந்த லெனா கூட சேர்ந்து இருக்கிறதுக்கான காரணம் நம்ம ஸ்கெல்லிக்கு இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். அப்படி இருக்கிறப்ப அந்த இன்ஃபர்மேஷனை இந்த நம்ம ஸ்கெல்லியே ஒரு அபிஷியல் மெம்பரா மாறிடுச்சுன்னா ஈஸியா எடுத்துடலாம். அதுவும் இல்லாம நம்ம டேரக்டரோட ரெக்கமெண்டேஷன் இருந்துச்சுன்னா நம்ம ஸ்கெல்லியால ஈஸியாவே ஒரு அபிஷியல் மெம்பரா மாறிட முடியும். நிறைய இன்ஃபர்மேஷனும் கிடைக்கும். ஆனா நம்ம ஸ்கெல்லி இதை ஏத்துக்காது. ஏன் அப்படின்னா ஒரு இடத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கிறது நம்ம ஸ்கெல்லிக்கு சுத்தமா பிடிக்காது. அதனால இதுக்கு ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிடும். இருந்தாலும் தனக்கு லெனாவே போதும், ஏன்னா லெனா மூலமா கிடைக்கிற இன்ஃபர்மேஷனை வச்சு நான் தேவையானது எல்லாத்தையும் எடுத்துக்கிறவேன்னு சொல்லும். இது கேட்ட உடனே நம்ம லெனாவுக்கு மறுபடியும் வெக்க வர ஆரம்பிச்சிடும். இப்ப உடனே நம்ம ஸ்கெல்லியும் கேட்கும், இப்ப லெனாவை எப்படி ஒரு அபிஷியல் மெம்பரா மாத்துறது, அவ ஒரு ட்ரைனி மட்டும் தானே, அவளை எப்படி அபிஷியல் மெம்பரா மாத்துறதுன்னு கேட்கும். அப்ப நம்ம டேரக்டர் என்ன சொல்லுவாருன்னா, நம்ம லெனா ஏதாவது ஒரு கமிஷன் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணணும், அப்படி இல்லைன்னா மானிட்டரி டொனேஷன் கொடுக்கணும் அப்படின்னு, அதாவது காசு கொடுக்கணும் கில்டுக்கு. இப்ப இதை கேட்ட உடனே நம்ம ஸ்கெல்லிக்கு, நாங்க அந்த ஸ்பைடர் கேவை முடிச்ச உடனே எங்களுக்கு கொஞ்சம் காசு கிடைச்சிச்சு, இந்த காசு போதுமான்னு பாருங்கன்னு சொல்லி அந்த கோல்டு காயின்ஸ் எல்லாத்தையும் கொடுக்கும். இப்ப நம்ம லெனாவும் ஒரு அபிஷியல் மெம்பரா மாத்துறதுக்கு தேவையான எல்லாத்தையும் இவரும் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. இப்ப நம்ம ஸ்கெல்லிக்கு அந்த மிஷன் மாற ஆரம்பிச்சிரும். ஏற்கனவே நம்ம ஸ்கெல்லி அவளை பிரான்ச் மேனேஜரா மாத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த மிஷன் இருந்துச்சுல, இப்ப அபிஷியல் மெம்பர்ல இருந்து பிரான்ச் மேனேஜரா மாத்தணும்னு சொல்லி அந்த மிஷன் கொஞ்சம் மாறி இருக்கும். அதே மாதிரி அந்த அசிமுலேஷன் ரேட்டும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். இப்ப நம்ம ஸ்கெல்லியும் யோசிக்கும், ஒருவேளை இந்த கண்டிஷன் எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணி நம்ம லெனாவை மட்டும் பிரான்ச் மேனேஜரா மாத்திட்டா தனக்கு தேவையான எல்லா கேள்விக்கான பதிலும் கிடைச்சிருமா அப்படின்னு.
இப்ப அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது கரெக்டா, அதாவது ஒரு கிளாஸை படிச்சுக்கிட்டு இருப்பாரு. இந்த மாதிரி அபிஷியலா மெம்பரை மாறுறதுக்கான கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருப்பாரு. அப்ப நம்ம லெனா கிட்ட அதை பத்தி எல்லாம் படிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டா ஒரு விஷயத்தை பத்தி சொல்லுவாரு. ஒருவேளை ஆம்பருக்கு த்ரெட்டா இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் உனக்கு கிடைச்சிச்சுன்னா நீ கண்டிப்பா அந்த இன்ஃபர்மேஷனை கில்டோட வந்து ஷேர் பண்ணும் அப்படின்னு. இதை கேட்ட உடனே நம்ம ஸ்கெல்லியும், இருங்க, ஆம்பர்னு தானே சொன்னீங்க, ஆம்பர் ஏன் மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும். ஆக்சுவலா இந்த ஆம்பர் இருக்குல்ல, அது ஒரு பெரிய போர்ட் சிட்டி. இது ஒரு ஐலாண்ட் மாதிரி. இந்த இடத்துல எக்கச்சக்க மிஷினரிஸ் இருக்கு. இந்த இடத்துல தான் நிறைய ப்ரொடக்ஷனும் நடக்குது. இப்ப இது 20 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னா கண்டிப்பா இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த எம்பையர் இருக்கார்ல, அந்த அவ எம்பரர் இந்த ஃப்ரீ ஸ்டேட்ஸ்க்கு மேல போர் தொடுப்பாரு. அப்ப அந்த போர் மொத்தம் 9 வருஷம் நடக்கும். அதுல மொத டார்கெட்டா இருக்கிறது இந்த ஆம்பர் தான். இந்த ஆம்பர் உண்மையிலேயே ஒரு நியூட்ரல் ஸ்டேட் தான், எதுக்குமே சம்மந்தப்பட்டது கிடையாது. இருந்தாலும் இந்த எம்பரருக்கு ஏத்த மாதிரி இந்த ஆம்பர்ல இருக்கிறவங்க நடந்துக்க மாட்டாங்கன்ற காரணத்தினால போர் தொடுக்கும் போது முதல்ல இந்த ஆம்பரை காலி பண்ணிடுறாரு. அப்ப இந்த போர் இன்னும் கொஞ்ச நாள் ஆரம்பிக்க போகுது. இப்போ உடனே நம்ம ஸ்கெல்லியும் கேட்கும், உங்க கில்டோட அபிஷியல் கிளாஸ்ல சம்பந்தமே இல்லாம எதுக்கு ஆம்பர் சேர்த்திருக்கீங்க அப்படின்னு. அப்ப அந்த டைரக்டர் தான் சொல்லுவாரு, ஏன்னா அந்த கில்டோட ஹெட் குவார்டர்ஸ் ஆம்பர்ல தான் இருக்கு அப்படின்னு. இப்ப நம்ம ஸ்கெல்லியும் சொல்லும், ஒருவேளை எம்பையர் அந்த ஃப்ரீ ஸ்டேட்ஸ் மேல போர் தொடுக்கணும்னு முடிவு பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா ஆம்பர் தான் குறுக்க இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நீங்க சொன்ன அந்த த்ரெட் ஆம்பருக்கு வராதா, நீங்க இதுக்கு ஏதாவது பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, கரெக்ட் தான், வார் இன்னும் கொஞ்ச நாள்ல வரதான் போகுது, ஆனா அதுக்கு தேவையான கவுண்டர் மெஷர்ஸ் எல்லாத்தையும் நாங்க ஏற்கனவே எடுத்துட்டோம்னு அந்த டைரக்டர் சொல்லுவாரு. அதுக்கப்புறம் நம்ம ஸ்கெல்லி கேட்கும் போது, இருங்க இருங்க, அது எல்லாத்தையும் நம்ம அப்புறமா பேசிக்கலாம், இப்ப அதை பத்தி எல்லாம் பேச வேணாம்னு சொல்லி நம்ம லெனாவோட ப்ரொமோஷனை கம்ப்ளீட் பண்ணிடுவாரு. நம்ம லெனாவும் இப்ப அபிஷியல் மெம்பரா மாறிடுச்சு. இப்போ உடனே நம்ம ஸ்கெல்லி அப்பயே கேட்கும், அடுத்து பிரான்ச் மேனேஜரா மாறுறதுக்கு என்ன பண்ணணும்னு. நீங்க ரொம்ப அவசரப்படுறீங்களேன்னு கேட்கும் போது, இப்போதைக்கு லெனாவோட ப்ரொமோஷன் தான் எனக்கு இருக்கிறதுல இம்பார்ட்டன்டான ஒண்ணு, அப்படி நடந்தா மட்டும் தான் எனக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்ம ஸ்கெல்லி சொல்லும். இப்போ உடனே இந்த டேரக்டர் இதை கேட்டுட்டு, சரி, இந்த கில்டுல அதிக கமிஷன் கொடுக்குற டாஸ்க் நிறைய இருக்கும், இந்த மாதிரியான டாஸ்க்கை நம்ம லெனாவால மட்டும் தனியா செய்ய முடியாது, ஆனா அந்த டாஸ்க்கை செஞ்சு முடிச்சா நம்ம லெனா கண்டிப்பா சீக்கிரமாவே பிரான்ச் மேனேஜரா மாறிடலாம். ஆனா அதுக்கு நம்ம லெனாவுக்கு கண்டிப்பா நம்ம ஸ்கெல்லி ஹெல்ப் பண்ணி ஆகணும். நீங்க இந்த கொஸ்டை ஏத்துக்கிறீங்களா? நம்ம லெனாவுக்காக நீங்க ஹெல்ப் பண்றீங்களா? அந்த டாஸ்க் எல்லாத்தையும் நீங்க ஏத்துக்கிறீங்களா நம்ம டைரக்டர் கேட்பாரு. இப்ப நம்மளுக்கு ஒரு அரேனாவை தான் காட்டுவாங்க. இதோட சென்டர்ல ராமோன் அப்படின்னு ஒருத்தர் இருப்பான். இவன் எல்லாரையும் பார்த்து சொல்லுவான், இந்த டோர்னமெண்ட்டுக்கு வந்ததுக்காக எல்லாருக்கும் நான் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த டோர்னமெண்டோட ஓப்பனிங் செரிமனிக்கு வந்த எல்லாரும் இந்த இடத்துல என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, இங்க நைட்ஸா இருக்கட்டும், மெர்சனரிஸா இருக்கட்டும், கிளாடியேட்டர்ஸா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் இந்த இடத்துல சண்டை போட போறாங்க. அவங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி எல்லாரும் ஸ்ட்ராங்கஸ்ட் அப்படின்ற டைட்டில வாங்க போறாங்க. யார் அதுல ஜெயிக்க போறது, யார் சாம்பியனா மாற போறது, welcome to the Eras tournament அப்படின்னு சொல்லுவான். ஆக்சுவலா இந்த எராஸ்ட் அப்படின்ற இடத்துல ஒரு டோர்னமெண்ட் நடக்குது. அது பாக்குறதுக்காக எக்கச்சக்க மக்கள் எல்லா இடத்துல இருந்து வந்திருப்பாங்க. இந்த எராஸ்ட் அப்படின்ற இடத்த நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம், ஒரு சில பேர் ஞாபகம் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த டோர்னமெண்டோட ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆரம்பிச்ச உடனே ஃபர்ஸ்ட் வர காம்படிட்டர் யார் அப்படின்னா அவனோட பேரு ஐசக் ஜாக்கோட். நல்ல பல்கா இருப்பான், ஒரு பெரிய ஹேமரை தான் தன்னோட ஆயுதமா வச்சிருப்பான். இப்ப இவனை எதிர்த்து வர்றது யாரு தெரியுமா? முத முறையா இந்த டோர்னமெண்ட்ல கலந்துக்க போற ஒரு ஆளு, ஜின்னே ஃபேமிலியை சேர்ந்த சியரே ஜெகன். யாரா இது சியரே ஜெகன் பார்த்தா நம்ம ஸ்கெல்லி தான். நம்ம ஸ்கெல்லி தான் இந்த மாதிரி ஒரு பேரை வச்சுட்டு வந்திருக்கும். இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை ஆரம்பிச்ச உடனே இவன் அங்க இருந்து நம்ம ஸ்கெல்லியை கிரஷ் பண்ணிடுவேன்னு சொல்லி அப்படியே ஜம்ப் பண்ணி நம்ம ஸ்கெல்லி அடிக்கிறதுக்காக வருவான். இப்ப இந்த மேட்ச் இந்த பக்கம் போயிட்டு இருக்கும் போது எதுக்காக நம்ம ஸ்கெல்லி இந்த மேட்ச்க்கு வந்துச்சுன்றது முதல்ல உங்களுக்கு தெரியணும்ல. ஆக்சுவலா அந்த டைரக்டர் இருக்கார்ல, அந்த ஸ்லைம், அவரு நம்ம லெனா பிரான்ச் மேனேஜரா மாறணும்னா நிறைய ஹை லெவல்ல இருக்கிற கமிஷன் டாஸ்க் எல்லாத்தையும் பண்ணும் அப்படின்னு சொன்னார்ல. இப்ப அந்த மாதிரியான ஒரு டாஸ்க் தான் இது. ஜின்னே ஃபேமிலியில இருந்து யாராவது ஒரு மெர்சனரிய வேணும்னு சொல்லி அவங்க கேட்டிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா ஒரு டோர்னமெண்ட்ல கலந்துக்கிறதுக்காக. அந்த ஃபேமிலிக்காக அந்த டோர்னமெண்ட்ல ஒரு மெர்சனரியா இவங்க கலந்துக்கணும், அதாவது அந்த ஃபேமிலியை ரெப்ரசென்ட் பண்ணி. இப்ப இது எதுக்காக அப்படின்னா அந்த ஜின்னே ஃபேமிலி இருக்கானுங்கல்ல, அவனுங்கள்ட்ட நிறைய காசு இருக்கு. அவனுங்க இந்த லெதர் பிசினஸ் எல்லாம் பண்ணி எக்கச்சக்க பேரும் சம்பாரிச்சு நிறைய காசை சேர்த்துட்டானுங்க. ஆனா அவனுங்க ஒரு நைட்டை உருவாக்கி வைக்கவே இல்ல. அவனுங்க ஃபேமிலியில நைட்டுன்னு ஒரு ஆள் கிடையவே கிடையாது. அதனாலதான் ஏதாவது ஒரு மெர்சனரியை கூப்பிட்டு இந்த ஃபேமிலியோட பேர் எடுத்து அவங்க சண்டை போடணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கமிஷனை கொடுத்திருக்காங்க. ஆனா இதை நம்ம ஸ்கெல்லியால நம்பவே முடியாது. ஏன்னா என்ன இருந்தாலும் ஒரு வெளியால தன்னோட ஃபேமிலிக்காக சண்டை போட வைக்கணும்னு சொல்லி ஒரு ஃபேமிலியில இருக்க மெம்பர் யோசிக்க மாட்டாங்க. இருந்தாலும் அவங்க இதை பண்றதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அவங்க கிட்ட நிறைய காசு இருக்கு, அவங்களுக்கு இந்த மாதிரி டோர்னமெண்ட் எல்லாம் அக்கறையே கிடையாது. இருந்தாலும் இந்த டோர்னமெண்ட்டை நடத்துற அந்த ஹோஸ்ட் அவர் ரொம்ப ரொம்ப வற்புறுத்துறதுனால மட்டும்தான் யாராவது ஒருத்தர் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு மெர்சனரியை ஏற்பாடு பண்றாங்க. இப்ப இந்த டோர்னமெண்டோட ஹோஸ்ட் யாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்கெல்லி கேட்கும் போது அப்ப அந்த டைரக்டர் சொல்லுவாரு, எராஸ்ட்ல இருக்கிற லார்ட் தான் இந்த டோர்னமெண்டோட ஹோஸ்ட். இந்த எராஸ்டோட லார்ட் யார் தெரியுமா? ரே ஃபேமிலியை சேர்ந்த ஆளு. இதுக்கு முன்னாடி அவங்க அண்ணன் தான் அந்த இடத்துல லார்டா இருந்தாராம். அவர் செத்து போனதுக்கு அப்புறம் அவங்க தம்பி இப்ப அந்த இடத்துக்கு லார்டா மாறிட்டாரு. இந்த ரே அப்படின்ற பேரை நம்ம ஏற்கனவே கேட்டிருப்போம், ரே ரூபியா. இப்போ உங்களுக்கு அந்த எராஸ் என்ன அப்படின்றதும் அந்த கதை கனெக்ட் ஆகுறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப அந்த எராஸ்டுக்கு தான் இவங்க போகணும், அந்த டோர்னமெண்ட்டையும் கலந்துக்கணும். ஆனா குவார்டர் ஃபைனல்ஸ் வரைக்கும் போனா கூட போதுமா? அது வரைக்கும் இவங்க ஜெயிக்கிற ஒவ்வொரு வெற்றிக்கும் இவங்களுக்கு காசு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அதுக்கப்புறம் இவங்க காசு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அட்டென்ஷன் தேவையில்ல. அதுக்கப்புறம் ஜெயிச்சாலும் அவங்களுக்கு கவலையும் இல்ல. அதுக்கப்புறம் அவங்க ஜெயிக்கிற காசெல்லாம் அவங்களே வச்சுக்கலாம், அவ்வளவுதான். இப்ப இந்த இடத்துக்கு தான் நம்ம ஸ்கெல்லியும் நம்ம லெனாவும் போயிட்டு இருப்பாங்க. இப்ப போற வழியில நம்ம ஸ்கெல்லி என்ன யோசிக்கும்னா, இந்த எராஸ்ன்றது அந்த ரூபியாவோட வீடு. அப்ப இப்ப இருக்கிற லார்ட் ரூபியாவோட சித்தப்பாவா தான் இருக்கணும். அவன் அவங்க அண்ணனையும் கொன்னுட்டு அந்த பதவியையும் எடுத்துக்கிட்டு அவங்க அண்ணனோட பொண்ணையும் கொல்லணும்னு ட்ரை பண்றான். பேசாம அவனை கொன்றலாமான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கும். இப்போ உடனே நம்ம லெனா கேப்பா, அந்த பொண்ணுக்கும் உங்களுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்னு. அப்ப நம்ம ஸ்கெல்லியும் சொல்லும், நான் தான் ஏற்கனவே உன்கிட்ட சொன்னேன்ல, எனக்கும் அந்த பொண்ணுக்கும் எந்த ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது அப்படின்னு. அப்ப சரி, அந்த பொண்ணு எந்த மாதிரியான ஒரு பர்சன் அப்படின்னு இந்த லெனா கேட்கும். இதை எப்படி ஆன்சர் பண்றதுன்னு எனக்கு தெரியலன்னு நம்ம ஸ்கெல்லி சொல்லிடும். இப்போ உடனே லெனா சொல்லுவா, கண்டிப்பா அந்த பொண்ணு பாக்குறதுக்கு அழகா தான் இருந்திருக்கணும். ஒருவேளை அந்த பொண்ணு கேட்டிருந்தா நீங்க இந்த கேள்விக்கு கண்டிப்பா வித்தியாசமான பதில சொல்லியிருப்பீங்க தானே அப்படின்னு சொல்லும். இப்போ உடனே நம்ம ஸ்கெல்லி சொல்லும், இல்ல அந்த பொண்ணு கேட்டிருந்தாலும் நான் கண்டிப்பா இதே மாதிரியான ஒரு பதில தான் சொல்லியிருப்பேன். ஏன்னா எனக்கு முடிக்க வேண்டிய ஒரு வேலை இருக்கு, அதுல மட்டும் தான் நான் போக்கஸ்டா இருப்பேன்னு சொல்லும். இப்ப இவங்க வர வேண்டிய இடமும் வந்துரும். எராஸ்க்கும் இவங்க வந்துருவாங்க. அந்த எராஸ்ட் நடக்கிற டோர்னமெண்ட்டுக்கு நிறைய பேர் பாக்குறதுக்காக வருவாங்க. கூட்டம் கூட்டமா எக்கச்சக்க பேர் வருவாங்க. இப்ப இவங்களும் பார்ட்டிசிபேட் பண்றதுக்காக போவாங்க. அந்த இன்விடேஷனை கொடுத்து நான் ஜின்னே ஃபேமிலில இருந்து வந்திருக்கேன் அப்படின்னு நம்ம ஸ்கெல்லியும் சொல்லிடும். அவரும் ஜின்னே ஃபேமிலியை கன்ஃபார்ம் பண்ணிட்டு சரி உன்னோட பேரை சொல்லு நான் எழுதிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. டக்குன்னு நம்ம ஸ்கெல்லிக்கு பேரு டக்குன்னு ஞாபகம் வராது. ஏன்னா அது ஒரு பேரை யோசிக்கவே இல்ல. நான் பேரை கொடுத்தே ஆகணுமா அப்படின்னு சொல்லி மழுப்பிக்கிட்டே இருக்கும். இப்போ உடனே அவரும் என்ன பேரை சொல்ல போறியா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி முறைச்சு பாத்துக்கிட்டே இருப்பாரு. ஒரு மாதிரி சந்தேகத்தோட பாப்பாரு. டக்குன்னு அந்த நேரத்துல நம்ம ஸ்கெல்லி சொல்லும், ஜெகன், சியரே ஜெகன், இந்த பேரை எழுதிக்கோங்க அப்படின்னு. இப்ப இந்த பேரை நம்ம ஸ்கெல்லி எதுக்காக சொல்லுச்சுன்றது தெரியல. இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இந்த பேரை சொல்லியிருக்கு. அதே மாதிரி இப்ப நம்ம ஸ்கெல்லி கலந்துக்க போற இந்த டோர்னமெண்ட் உண்மையிலே ஒரு டஃப்பான டோர்னமெண்டா இருக்க போகுது. கண்டிப்பா நிறைய ஸ்ட்ராங்கஸ்டான ஆளுங்க வருவாங்க. ஆனா இவங்க எல்லாரையும் நம்ம ஸ்கெல்லியால பீட் பண்ண முடியுமா? ஒருவேளை ஃபைனல்ஸ் ரீச் ஆயிடுச்சுன்னா இதுலயும் ஜெயிச்சு இந்த எராஸ்டோட அந்த லார்ட கொன்னு நம்ம ரூபியாவுக்காக பழி வாங்க முடியுமா? என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.